SankhyaYoga 2 அதா த்விதியோத்யாயம் ஸ்ரீ பகவத்கீதை தமுவாச ஹஷிகேஷ பிரஹசன்னிவ பாரதா சேனையோருபயோர்மத்தியே விஷிதந்தமிதம் வச் ஓ திருதராஷ்டிர மகாராஜா. இரண்டு ஆர்மீஜ் இடையில் துக்கமடைந்த அவன் அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணன் நகர்ந்து இவ்வாறு கூறினான். டோட் ஸ்ரீ பகவானுவாச அசோச்யானன்வசஸ்தம் பிரஜ்ஞாவாதாஞ்சமுள்சசே கதாசௌனகதாசூசா நானுஷோசந்தி பண்டிதா. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறினான், ஓ அர்ஜுனா, நீ அவசியம் துக்கம் செய்யக்கூடியவர்களைப் பற்றி துக்கப்படுகிறாய். மேலும் நீ அறிவியலின்மையுள்ள வாக்கியங்களை கூறுகிறாய். அறிவாளிகள் இறந்தவர்களையும் உயிருடன் உள்ளவர்களையும் பற்றி எந்த சந்தேகமும் அல்லது துக்கமும் புறக்கணிக்கிறார்கள். ந த்வேவாஹம் ஜாது நாசம் ந த்வம் நேமே ஜனாதிபா ந சைவ ந பவிஷ்யாம சர்வே வயமத் பரம் டோட் அர்ஜுனா. நான் மற்றும் நீ யுத்த பூமியில் ராஜாக்கள் எந்த நாளிலும் இல்லாதவர்கள், எப்போதும் இல்லாதவர்கள். டோட் தேயினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தி ரதிரசத்தத்ர நமுகியதே. இந்த உடலில் குழந்தை, யவனம், முதுமை ஆகிய மூன்று நிலைகள் வரும் போல அவற்றின் பிறகு மற்றொரு உடலைப் பெறுவது என்பது இயல்பானது. ஆகவே அறிவாளிகள் இதை அறிந்துள்ளதால் எந்த மோகமும் அல்லது துக்கமும் அனுபவிப்பதில்லை. டோட் மாதாஸ்வர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ணசுகதகதா ஆகமாபாயினோ நித்யா சாம் சிதிக்ஷ்வ பாரத. டோட் ஓ அர்ஜுனா, இந்த உணர்வுகளால் ஏற்படும் உணர்ச்சிகள் ஒருபோதும் வெப்பம், குளிர், இன்பம், துக்கம் ஆகியவை வந்து போகும். அவை தற்காலிகமானவை. எனவே அவற்றை மனதிற்கு உணராதிரு. டோட் எம் இனவேதேந்தியேதே புருஷம் புருஷர்ஷபா சமதுகசுகம் தீரம் சோமிருதுத்வாய கல்பதே. அர்ஜுனா, எவரையும் இந்த உணர்வுகளால் பாதிக்க முடியாது. அவன் புத்திசாலியானவன். எவராவது துக்கம் மற்றும் இன்பத்தில் சமமாக இருப்பவன் அவன் மோட்சத்திற்கு உரியவன். டோட் நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சத் உபயோரபி திருஷ்டோந்த ஸ்த்வனயோசத்தத்வதர்ஷிபி. அதாவது உடலை உருவாக்கும் தற்காலிகமான சுவாதீனங்களின் எதற்கும் நிறைவு இல்லை. அதேபோல் அந்த நிலையான ஆத்மாவுக்கு எந்த பாகமும் இல்லாமல் இருப்பது தெரியவில்லையெனும். டோட் அவிநாஷித்து தத்வித்தி ஏன் சர்வமிதம் ததம் விநாசமவயசியாசிய ந கச்சிக்கர்துமர்ஹதி. டோட் ஓ அர்ஜுனா, இந்த பிரபஞ்சம் அனைத்தும் அவனாலே பரபரமாகப் பரவுகிறது. அந்த ஆனந்தமான ஆத்மாவுக்கு எந்த சீர்திருத்தமும் இல்லை. அது அவஸ்தையிலேயே தீர்த்துக் கொள்ளப்படாது. டோட் அந்த வந்திமே தேகா நித்யஸ்யோக்தாரீரணம் அநாஷினோ பிரமேசிய தஸ்மாதித்தஸ்வ பாரத. ஓ அர்ஜுனா, இந்த உடல்கள் அனைத்தும் நாசமாகின்றன. ஆனாலும் ஆத்மா என்பது மாறாததும் தீராததும் ஆகும். அதனால் நீ இந்த உடலுக்காக அல்லது ஆத்மாவுக்காக துக்கப்படாமல் போரிடு.